அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இல்லறவியல் அறத்துப்பாலிலே ஈகை என்ற அதிகாரத்திலே இருநூத்தி இருபத்தி இரண்டாவது குறளாக ஐயன் திருவள்ளுவர் இப்படி நமக்கு வழிகாட்டுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். நல்லாறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல்ல எனினும் ஈதலே நன்று என்று ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அதன் விளக்கத்தை பார்க்கலாம். நல்லாறு எனினும் என்றால், ஆறு என்றால் வழி, நல்ல ஆறு என்றால் அது நல்ல வழி என்றாலும், நன்மை அளிக்கும் என்றாலும், நமக்கு நல்லது என்று இருந்தாலும் கூட நீங்கள் கொளல் தீது, பிறரிடமிருந்து பொருட்களை வாங்கக்கூடாது என்று சொல்லுகின்றார். என்னையா அது, என்கிட்ட இல்லைன்னா நான் கேட்கக்கூடாதுன்னா, இல்லை என்றால் வறியவர் என்று வருகின்றது, அது சமாச்சாரம் வேற. ஆனால் உங்களிடம் ஏற்கனவே பொருள் இருக்கிறது, நீங்கள் உங்கள் வாழ்க்கை நடத்துவதற்குரிய வசதி உங்களுக்கு இருக்கிறது. அப்படி இருந்த போதும் கூட கிடைக்கிறது என்பதற்காக நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் அப்படி வாங்கிக் கொள்வது தீது, கெட்டது, அவமானம் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ மேல் உலகம் இல்லை எனினும் ஈதலே நன்று. அதே சமயம் நீங்க பிறருக்கு உதவுவதால், உதவி என்றால் தானம் கொடுப்பதால், பிரதிபலனின்றி ஏதேனும் ஒன்றை செய்வதால், அது உதவியாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சேவையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிரதிபலனின்றி செய்கின்ற அந்த சேவைக்கு, ஈதலுக்கு, கொடைக்கு உங்களுக்கு மேல் உலகத்திலே இடம் இல்லை என்றாலும், அதாவது விசேஷமான எதிர்பலன் இல்லை என்று சொன்னாலும் கூட கொடுப்பதை நிறுத்தக்கூடாது, கொடுப்பதுதான் சிறந்தது என்று சொல்லுகின்றார். அப்போ உங்களிடம் ஏற்கனவே இருந்து கிடைக்கிறது என்பதற்காக வாங்கிக் கொள்வதும் தவறு. அதே நேரத்தில் நீங்கள் கொடுப்பதால் உங்களுக்கு பலன் ஏதும் விசேஷமாக கிடைக்காது என்றாலும் கூட நீங்கள் கொடுக்க வேண்டும், பிறருக்கு தானமாக கொடுக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். என்ன ஒரு பண்பான ஒரு அறவுரை பாருங்கள். ஏனென்றால் மனிதன் பண்படுவதே பொருளை நுகர்வதால் அல்ல, அனுபவிப்பதால் அல்ல. எத்தனை சொத்து எனக்கு இருக்கு தெரியுமா, நான் எத்தனை சுகபோகத்தை அனுபவிக்கிறேன் தெரியுமா என்று படோடாபமாக பேசுகின்ற மனிதன் நீடித்து அதனால் அவன் அந்த சந்தோஷத்தில் இருக்க முடியவில்லை. உண்மையான சந்தோஷம் மனிதனுக்கு எப்போது கிடைக்கும் என்று சொன்னால், தன்னை போல சக மனிதனும் தன்னால் ஒரு மகிழ்ச்சியை அடைகின்றான், பயனடைகின்றான், அதற்கு அவன் நன்றி தெரிவிக்கின்றான் என்று பார்க்கின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அந்த மகிழ்ச்சியானது ஒரு பொருளை அனுபவிப்பதால் வருகின்ற மகிழ்ச்சியை விட கூடுதலாக இருப்பதை மனிதன் உணர்வான். ஆகவே தன்னை போல பிறரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எவன் நினைக்க ஆரம்பிக்கின்றானோ அவன்தான் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்பாகின்றான். அதனால்தான் வள்ளுவர் சொல்றார், நீங்கள் சுயநலமாக உங்களுக்குள்ளே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுயநலமாக எல்லாவற்றையும் எனக்கு எனக்கு என்று எண்ணாமல் பிறரோடு பகிர பழகி கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி மனிதனை பண்படுத்தி மேல்நிலைக்கு உயர்த்துவதற்காக இந்த அறவுரையை மக்களுக்கு சொல்லுகின்றார் ஐயன் திருவள்ளுவர். அப்போ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு சமீபத்தில் நடந்த விஷயங்கள் தான். வெள்ளம் வந்தபோது ரெண்டாயிரம் ரூபாய் எல் எல்லாருக்கும் ரெண்டாயிரம் அறிவிச்சது இந்த தமிழக அரசு. யார் வாங்கிட்டாங்க தெரியுமா? அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டாவது மாடியில் ஒன்றாவது மாடியில் இருந்தவங்க கூட போய் காரில் போய் காரை ஓரமாக நிறுத்தி க்யூவில் நின்று ரேஷன் கார்டை காட்டி ரெண்டாயிரம் காசு வாங்கிட்டாங்க. அது அவங்களுக்கு தேவையா என்றால் தேவையில்லை தான். ஆனால் கேட்டால் வரது தானே, அரசாங்கம் கொடுக்குன்னு சொல்கிறது தானே, நான் வாங்கிக்கூடாதா என்று சொன்னார்கள். வாங்கிக்க கூடாது தான். ஏனென்றால் வெள்ளத்தால் உண்மையாக பாதிக்கப்பட்டவன், குடிசை இழந்தவன், வீடு இடிந்து விழுந்தவனுக்கு அவனுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் என்றால் அந்த பணத்தை வைத்து வீடை எப்படி கட்ட முடியும் அவனால், இல்லையா? குறைந்தது இருபத்தைந்தாயிரம் ஐம்பதாயிரம் தேவைப்பட்டால் தான் இடிந்த வீட்டை மீண்டும் கட்ட முடியும். அப்போ ஒரு தெருவில் ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அந்த இருபது பேர் வெள்ளத்தால் பாதிக்கப்படவில்லை. ஆனால் இந்த நாட்டு குடிமகன் தான் ரேஷன் கார்டு இருக்கு, சட்டப்படி அவங்க ரெண்டாயிரத்துக்கான பெறுவதற்கு தகுதி இருக்கு. அந்த இருபது பேரும் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்கன்னா நாற்பதனாயிரம் ரூபா. அந்த நாற்பதனாயிரம் ரூபா உண்மையிலேயே வீடு இடிந்த ஒரு ஏழைக்கு போய் சென்றால் எத்தனை பயனுள்ளதாக இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வாங்கிக்கலன்னு அவங்க எடுத்துட மாட்டாங்களா என்று. அது வேறு. ஆனால் நம்முடைய மனசாட்சிப்படி எனக்கு அது தேவை இல்லை என்றால் வேண்டாம் என்று சொல்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் எனக்கு வருகின்ற நினைவு என்ன என்றால், நான் ஒருவரை சந்தித்தேன். அந்த நபர் பேசிக்கொண்டிருக்கும் போது சொன்னார், அரசாங்க பணியில் அவர் இருக்கின்றார். அந்த நபர் சொன்னார், நான் உண்மையிலேயே அரசாங்க கணக்குப்படி பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவன், ஆனாலும் கூட நான் அந்த பட்டியல் இனத்துக்கான அந்த சலுகை பெறாதவன். ஏனென்றால் என் தந்தை பள்ளி ஆசிரியராக ஆனார். பள்ளி ஆசிரியராக ஆனதும் அவர் அரசாங்கத்தை எழுதி கொடுத்து விட்டார், நான் இப்போது நல்ல நிலைமைக்கு வந்து விட்டேன், கஷ்டப்படுகின்ற என் குடும்பம் நான் இப்போது வேலைக்கு வந்துவிட்ட காரணத்தினாலே, அரசாங்கத்திலே பணிபுரிவதாலே, மாதா மாதம் நிரந்தர வருமானம் வருவதாலே, எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டதாலே என்னுடைய குடும்பத்துக்கு இனி அரசாங்க சலுகை வேண்டாம், நான் அதில் விலகிக் கொள்ளுகின்றேன், என் சமூகத்திலே என்னை போல் ஏழையாக இருந்தவர்களுக்கு கிடைக்கட்டும் என்று விலகிக் கொள்கிறேன் என்று எழுதி கொடுத்தாராம். என்ன பெரிய மனிதர் பாருங்க. அப்போ இவருடைய அப்பா எழுதி கொடுத்த காரணத்தினால இவரும் கூட பட்டியலின சலுகை எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கிறார். இது வள்ளுவர் பெரிய மனுஷத்தனம் இல்லையா? இப்படித்தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லணுங்கிறார். அதே போல உதவி செய்வதால் நரகத்துக்கு போக வேண்டும் என்று வந்தால் கூட உதவி செய்து நிறுத்தக்கூடாது என்று வள்ளுவர் சொல்கின்றார். மேலுலகம் அதனால் பயன் இல்லை என்றாலும் கூட உதவி செய்யும் வள்ளுவர் சொல்றார், கொடை செய்யணும். இதற்கு சிறந்த உதாரணம் என்று சொன்னால் நம்முடைய பகவத் ராமானுஜர் தான். ராமானுஜர் திருக்கோஷ்டி நம்பியை பார்க்க போறார். ஒரு முறை இருமுறை இல்லை, ஸ்ரீரங்கத்திலிருந்து கிளம்பி பதினெட்டு முறை திருக்கோஷ்டி நம்பி பார்க்க போகிறார். ஏன் பதினெட்டு முறை போகிறாருன்னு சொன்னால், திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் தன்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு தீட்சை கொடுக்க வேண்டும், குரு மந்திரம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது திருக்கோஷ்டியூர் நம்பிக்கை இவர் மீது நம்பிக்கை வராத காரணத்தினாலே இப்போ இல்லை அப்புறம் அப்புறமா என்று சொல்ல பதினெட்டு முறை சென்று சென்று வந்தார். இவருடைய விடாப்புடியான இவருடைய வேண்டுதலை நினைத்து கடைசியில் சரி நான் உனக்கு சொல்லுகின்றேன், மூல மந்திரத்தை கொடுக்கின்றேன், இந்த மந்திரத்தை நீ மட்டும் உச்சரித்து மோட்சத்தை அடையலாம், இதில் வெளியிலே யாருக்கும் சொன்னால் உனக்கு மோட்சம் கிடைக்காது, நரகம்தான் கிடைக்கும் என்று சொல்ல சரி என்று இவர் அமைதியாக கேட்டு ஓம் நமோ நாராயணா என்ற மூல மந்திரத்தை கேட்டு வாங்கியதும் குருவிடம் ஆசி பெற்று உடனடியாக திருக்கோஷ்டியில் இருக்கின்ற கோ கோயில் கோபுரத்துக்கு மேலே ஏறி நின்று ஊர் மக்களையெல்லாம் கூப்பிட்டு, எல்லோரும் வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், நீங்கள் எல்லோரும் மோட்சத்துக்கு போக முடியும், நான் இப்போ சொல்லுகின்ற மந்திரத்தை சொல்லுங்களை சொல்லி ஓம் நமோ நாராயணா என்று சொல்லிவிடுவார். இதை பார்த்த திருக்கோஷ்டி நம்பிக்கு கோபம் வந்து எப் என்ன இப்படி செய்து விட்டாய் என்று கேட்பார். சுவாமி மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு நரகத்துக்கு போகலாம் பரவாயில்லை, ஆனால் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போவார்கள், வைகுந்தத்துக்கு போவார்கள் அல்லவா, நாராயண அருளுக்கு பாத்திரமாகின்றார்கள் அல்லவா, ஆகவே நான் ஒரு நரகத்துக்கு போவதற்கு கவலை இல்லை, என் மக்கள் எல்லாம் வைகுண்டம் செல்லட்டும், நாராயண அருளே நலமுடன் வாழட்டும் என்று சொன்னாராம். இதுதான் உண்மையான கொடையாகும். இப்படி நம் பாரத நாட்டிலே பல்வேறு உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே கொடுப்பதை என்றும் நிறுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம நாட்டில் சொல்லப்படுகின்றது. அப்படி இருந்தாலும் கூட அதற்காக கொடுக்காங்கிறதுக்காக கியூவாக வந்து வாங்கக்கூடாது என்பதைத்தான் ஏற்பது இகழ்ச்சி என்று ஔவையும் சொல்லுகின்றார். அது கிடைக்கிறது வாங்காதப்பா, உண்மையிலேயே தேவை என்று சொன்னால் மட்டும் வாங்கிக்கொள், யோசித்து யோசித்து பெருங்குகின்ற பொழுது யோசித்து யோசித்து வாங்கிக்கொள், கொடுக்கும்போது யோசிக்காமல் கொடுத்துரு என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த வகையிலே நாம் முடிந்தவரை பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணத்தை கொள்வோம். பிறரிடம் எதையும் பெற வேண்டும் என்கின்ற அபிலாஷையெல்லாம் துடைத்து விட்டு குறைந்த தேவைகளோடு வாழ்க்கை நடத்தி இறைவனோடு கலந்து சிறப்பான வாழ்க்கை வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.